சாய்ராம். பக்தியும் சரணமும் மனதினில் நிறைந்து இதயம் முழுதும் உன்னாமங்கள் சுமந்து சீரடி கோயில் காண வந்தோமே, ஆசி வழங்கி அருள் புரிவாயே. பக்தியும் சரணமும் மனதினில் நினைந்து இதயம் முழுதும் உன்னாமங்கள் சுமந்து சீரடி கோயில் காண வந்தோமே, ஆசி வழங்கி அருள் புரிவாயே. அகிலம் எங்கும் கோயில் கொண்டாயே, அன்னை தந்தை போல் அரவணைப்பாயே, நம்பிக்கை பொறுமை வேண்டும் என்பாயே, வேண்டும் வரங்கள் தந்திடுவாயே. பக்தியும் சரணமும் மனதினில் நிறைந்து இதயம் முழுதும் உன்னாமங்கள் சுமந்து சீரடி கோயில் காண வந்தோமே, ஆசி வழங்கி அருள் புரிவாயே. வீடு தோறும் யாசகம் பெறுவாய், பகிர்ந்து அளித்து ஆனந்தம் அடைவாய். தண்ணீர் கொண்டு தீபங்கள் ஏற்றி லீலைகள் பலவும் புரிந்திடுவாயே. பக்தியும் சரணமும் மனதினில் நிறைந்து இதயம் முழுதும் உன்னாமங்கள் சுமந்து சீரடி கோயில் காண வந்தோமே, ஆசி வழங்கி அருள் புரிவாயே. சாயி நாமமே இனிக்கும் தேனாய், நோய்கள் தீர்க்கும் உன் உதி புகுந்தாய். சாயி நாமமே இனிக்கும் தேனாய், நோய்கள் தீர்க்கும் உன் உதி மருந்தாய். உன் கமல பாதங்கள் சரணடைந்தோமே, கருணை கடலே காத்தருள்வாயே. உன் கமல பாதங்கள் சரணடைந்தோமே, கருணை கடலே காத்தருள்வாயே.
பக்தியும் சரணமும் மனதினில் நிறைந்து இதயம் முழுதும் உன்னாமங்கள் சுமந்து சீரடி கோயில் காண வந்தோமே. ஆசி வழங்கி அருள் புரிவாயே, ஆசி வழங்கி அருள் புரிவாயே.